ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. கடிய நிலம் திருத்தி பயிர் செய்கின்ற நிலை அதுபோல் களியென்ற நிலையினால் கடிய மனம் கொண்ட மாந்தர்களை எல்லாம் சீர் செய்து அவர்களுக்குள் புண்ணியமென்ற பயிர்தனை விளைவித்து கொண்டிருக்கின்ற சித்தனே, முழுவதுமாக யுகம் அதை மாற்ற முதன்மையாக ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற பேராயுதம் பெற்ற சித்தனே, அந்நூலுக்குள் அமர்ந்து உம்மை வாழ்த்த வந்தோம் யாம் காலங்கிநாதன். அகமகிழ்வோடு ஆண்டுகள் பல சென்றன, யுகங்கள் உருண்டோடின. ஒவ்வொரு யுகத்திலும் ஒரு கலியன் வருகின்றான். அவர்களெல்லாம் அழிக்க ஒவ்வொரு அவதார நிலைகளும் வருகின்றன. ஆனால் அவ்வவதார நிலைகளுக்கு பின்பு மீண்டும் களி வராமல் இருந்ததா என்றால் இல்லை. ஒவ்வொரு யுக முடிவிலும் ஏதேனும் ஒரு நிலையில் கல்கி அவதார நிலையது போல் ஒவ்வொரு அவதாரங்கள் தோன்ற வேண்டிய நிலை இருந்த காலங்கள் எல்லாம் முடிந்து சென்று இறுதி அவதாரம். ஆனால் ஓர் அவதாரம், அவ்வவதாரத்திற்கு பின்பு இனி எவ்வவதாரமும் தேவையில்லை என்ற அளவிற்கு இதற்கு முன்பெடுத்த அனைத்து அவதாரங்களையும் ஒரு நிலையாக இணைத்து அவ்வவதார சூட்சம நிலைகளில் இருக்கின்ற ஆயுதங்களையும் இன்று ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்ற வடிவாக பெற்று நின்று சிவமகா வாலை சித்தன் என்ற பேரவதாரம் பூண்டு உம் அவதாரத்தினால் நடக்கின்ற களிமாற்றம், கலியை நீர் அழிக்கவில்லை, கலியை மாற்றுகின்றீர். இவ்வாறு களிமாற்றம் அது நடக்கின்ற பொழுது மாறிய பின்பு ஏதும் மீண்டும் மாறாதுதான் இருக்கும் என்ற நிலை உண்மை ஊர்ஜிதமாக இருக்க, அந்நிலைக்கு பொறுமை காத்து ஒவ்வொரு அடியும் பொறுமையாக காலங்கள் சென்றாலும் பரவாயில்லை, ஆனால் களி மாறிய பின்பு மீண்டும் எக்காலத்திலும் களியது வேரூன்றி ஒரு மனிதனுக்குள் வளர்ந்துவிடக் கூடாது என்ற நிலைக்காக பொறுமை காத்து ஒவ்வொரு அடியாக யுகமாற்றம் அதை செய்கின்ற சித்தனே, இனி வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் பெரு அடியாக மாறி நிற்கும் என்ற நிலைதனை கண்டோம். அந்நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். சிறு சிறு அடியாக வைத்தீர், இனி பெரும் பெரும் அடியாக வைப்பீர். யுகமாற்றம் சற்று விரைவாக நடக்கத் தொடங்கும். உம் சீடர்களும் பெருநிலை கொண்ட சரணாகதி எதுவென்பதை உணர்ந்து அவ்வழியில் நிற்பதை கண்டிருக்கின்றோம். அவ்வழியில் நிலைத்து நிற்ப நிற்கப் போவதையும் உணர்ந்திருக்கின்றோம் என்ற நிலைதனை உணர்த்த வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். உம்மிடம் நாடி வந்து உன் நாடியில் இருக்கின்ற நிலையின் மூலமாக தன்னிலை உயர வேண்டும் என்று வேண்டி வந்த மாந்தர்களெல்லாம் இன்று உன்னிலை உயர்ந்தால் என்னிலை உயரும் என்று தன்னிலை உயர்வினை உற்று நோக்காது உன்னிலை எப்பொழுது உயரும் என்னிலை உயரும் என்ற நிலையை உற்று நோக்கி காத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்நிலைகளெல்லாம் வேல் பகிர்வுக்கு பின்பு மிக விரைவாக நிகழத் தொடங்கும் என்ற நிலைதனை இக்கணம் இவ்வேளைதனில் எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். இவ்வேல் பகிர்வுதான் மிக கடின நிலையாக நடக்கவிருக்கின்ற ஓர் வேல் பகிர்வு. இதற்கு பின்பு நடக்கப் போகின்ற ஒவ்வொரு வேல் பகிர்வும் மிக எளிய நிலைதனில் உயர் நிலைகளாக நடந்துவிடும். ஆனால் இதுதான் மிக அரிய நிலை. ஏனென்றால் இன்று சித்தனை ஏற்றுக்கொள்வதும் சிவசூட்சம நூல்தாங்கிய சீடர்களுக்குள் சித்தர்கள்தான் அமர்ந்து உரைக்கின்றார்கள் என்ற நிலையை இன்றுதான் ஏற்றுக்கொள்ள மிக கடினம். அடுத்த வேல் பகிர்விற்கெல்லாம் நூல்தாங்கிய சீடர்களுக்குள் உண்மையாக சித்தர்கள்தான் இருக்கின்றார்கள். அவர்கள் இயல்பில் உரையாடினாலும் அவர்களுக்குள் சித்தர்கள்தான் இருக்கின்றார்களோ என்ற அளவிற்கு இவர்கள் உரையும் மாறியிருக்கும். இவர்கள் உணர்வு நிலைகளும் உள்ள நிலைகளும் நூல்களோடு கலந்து பெருநிலைகளாக மாறியிருக்கும் என்ற நிலை நிகழ்கின்ற பொழுது சதா யுகமாற்றம் என்பது மிக எளிதாக விரைவாக நடக்கும். அதுபோன்ற பல்வேறு சற்சங்கங்களை எல்லாம் நிகழ்த்தி கொண்டு பெரும் சீடர் பட்டாளமது உம்மை நாடி வரும் சாறை சாறையாக வரத் தொடங்கி விடுவார்கள் சிவசபை நோக்கி என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்தி அந்நிலைகளெல்லாம் நிகழ்கின்ற பொழுது அடுத்த வருடம் நடக்கின்ற வேல் பகிர்வானது மிக எளிய நிலைகளாக ஆனால் உயரிய நிலைகளாக நிகழ்ந்துவிடும். ஆனால் இன்று நடக்கின்ற இப்பொழுது நடக்கவிருக்கின்ற வேல் பகிர்வுக்குத்தான் இத்தனை சீடர்களுக்கும் பல்வேறு ஜன்மாந்திர வினைகளையும் தேர்ந்தெடுத்து அவர்களுடைய ஆன்ம நிலைதனை உமது கரமதில் அவர்கள் கொடுத்து வைத்து கொண்டு அவ்வினைகளை அனுபவித்து கொண்டிருக்கின்றார்கள். இல்லா இல்லாவிடில் ஒவ்வொருவனுடைய இஜென்ம வினைகளை முழுவதும் ஒரு நிலையில் கழிக்க எத்தனித்தாலே அவனுக்கு பெரும் நிலைகளாக மாறி நிற்கும் ஒவ்வொரு நிலைகளும் என்ற நிலை இருக்க, அவனுடைய பல்வேறு ஜென்ம நிலைகளில் உள்ள கர்ம வினைகளை ஒன்றிணைத்து அழிக்க முற்பட்டால் என்ன நிகழும்? அவன் ஆன்மா இத்தேகத்தில் நிற்காது சென்றுவிடும் என்ற நிலை இருக்க, எனவே அவ்வான்மாவை எல்லாம் சூட்சமமாக வாலை சித்தன் கரத்தில் எடுத்து வைத்திருக்க அவர்கள் வினை மட்டும் அகலும், ஆன்மாவிற்கு ஒன்றுமாகாது. வினை அகன்ற பின்பு ஆன்மாவானது அவர்களிடம் மீண்டும் கொடுக்கப்படும். அவர்கள் சரீரம் மிக உயர் நிலை கொண்ட நூல்களை தாங்குகின்ற பெருநிலை வடிவுகளாக மாறியிருக்கும், புண்ணிய நிலைகளில் உயர்ந்திருக்கும் என்ற சூட்சமமது நிகழ்ந்து கொண்டிருப்பதை சூட்சம நூலின் மூலமாக எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம்.
மிக அரிய அரிய நிலைகளெல்லாம் சிவசபையில் மட்டும்தான் நிகழ்கின்றது என்பதை இங்கு வந்து அறிந்து கொள்ளலாம் என்று தன்னிலையை அறிந்து துறந்துவிட்டு வருகின்ற பொழுதே துறவி போல் அனைத்தையும் விட்டுவிட்டு வருகின்ற மாந்தர்களை கண்டிருக்கின்றோம். அவ்வாறு வருகின்றவர்கள் கூட சில சில நிலைகளினால் சித்தன் உள்ளுக்குள்ளிருந்து உரைக்கின்ற நிலைகளினாலும் நூல்களிலிருந்து உரைக்கின்ற உயர் நிலைகளினாலும் மன சஞ்சலம் முதலில் கொள்வார்கள். பின்பு அவர்களும் அச்சஞ்சலமும் உம்மிடம் இருக்கக்கூடாதென்று விட்டுவிட்டு உம்மிடமிருந்து உயர்நிலை கொண்ட உபதேச நிலைகளை பெற்று முழு நிலையாக சிவசபையின் யுகமாற்றமே எம்முடைய முழு நோக்கம் என்று உமக்கு பணி செய்கின்ற உயர்நிலை கொண்ட சீடர்களெல்லாம் வந்து நிற்கின்றார்கள். அவ்வாறு அவர்கள் வருகின்ற பொழுது இன்று இணைந்திருக்கின்ற சீடர்களின் சரணாகதி பெருநிலையாக உயர்ந்திருக்கும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே, அகமாற இவ்வதிகாலை வேளைதனில் உம்மை வாழ்த்து நிலைகளோடு இணைந்த பெரும் சூட்சம நிலைகளையெல்லாம் எடுத்துரைக்க வைத்தவனே, உளமாற உம்மை வாழ்த்தி பேரானந்தம் கொண்டு உலகானந்தம் கொண்டு உலகம் மாறி நிற்கப் போகின்ற நிலைக்கு பேரானந்தம் கொண்டு அகமகிழ்வோடு உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம் காலங்கி. ஓம் அகதிஷாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய மகா சித்த சபை திருவடிகள் போற்றி.